பாதுகாத்து வழி நடத்துவாராக. இது ஒரு மிக சிறப்பான ஒரு நாள், ஒரு சிறப்பான வழிபாடு. இந்த வழிபாட்டிலே நாம் கலந்து கொண்டிருப்பது ஒரு மாபெரும் கடவுளுடைய கிருபை. உலகமெங்கும் பல்வேறு தரப்பட்ட கிறிஸ்தவ மக்கள், கிறிஸ்தவ பிரிவுகள் இருந்தாலும் எல்லா திருச்சபையினரும் அநேகமாக உலகத்தின் எல்லா பகுதியிலே இருக்கிற கிறிஸ்தவர்கள் மிக சிறப்பாக கொண்டாடுகின்ற, அனுசரிக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு நாள் இந்த குருத்தோலை ஞாயிறு அல்லது palmsunday சொல்கிற ஒரு ஞாயிற்றுக்கிழமை. ஏன் இது நமக்கு ரொம்ப முக்கியம்? ஏன் இது நம்ம கொண்டாடிதான் ஆகணுமா? இது ஒரு சடங்கா அல்லது ஒரு சம்பிரதாயமா? இல்ல, இது கிறிஸ்தவனாக இதில் என்னுடைய சாட்சியை நான் எங்கே வைக்கிறேன் என்பது நாம் கண்டிப்பா திருச்சபையின் வழிபாட்டை முடித்து நாம் செல்கின்ற பொழுது நாம் அந்த கேள்விக்கான விடையை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சில கேள்விகளோடு இந்த செய்தியை நான் தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். இந்த குருத்தோலை எடுத்துக்கொண்டு செல்வது ஒரு சாதாரண சடங்கான ஒரு விஷயமா அல்லது சம்பிரதாயமா அல்லது சாட்சியா? அடுத்த கேள்வி, இந்த மாதிரி ஊர்வலத்துலாம் நான் கலந்துடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. அடுத்தது, இந்த சாட்சி உள்ள இந்த பவனி அல்லது இந்த பவனியில நான் இயேசுவை சாட்சி பகர முடியுமா? இந்த மூன்று கேள்விகளோடு இந்த செய்திக்குள்ளாய் நாம் கடந்து செல்வோம். மீண்டுமாய் உங்களை நான் வாழ்த்துகிறேன். தலையை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம். எங்கள் பரலோக பிதாவே, இப்பொழுதுமாய் அடியனுடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் சார், இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய இருதயத்தின் எண்ணமும் உம்முடைய சமூகத்தில் இன்பமாய் இருப்பதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நான்கு வேத பகுதிகளை வாசிக்க கேட்டோம். தென்னிந்திய திருச்சபையின் மரபின்படி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு என்னவென்று சொன்னால், ஓசன்னா லார்ட் சேவ் அஸ். இதை தமிழிலே மிக எளிமையாக நாம் மொழியாக்கம் செய்யலாம். எப்படி என்று சொன்னால், ஓசன்னா ஆண்டவரே எங்களை ரட்சியும். இப்ப நான் ஓசன்னா சொல்ல போறேன், நீங்க என்ன சொல்ல போறீங்க? ஆண்டவரே எங்களை ரட்சியும் என்று சொல்ல போறோம். சொல்லலாமா? ஓசன்னா. இஸ்ரேல்ல பாத்தீங்கன்னா 40,000 பேர் இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, பண்டிகைக்கு போறவங்க அதையும் தாண்டி அநேக ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்தாங்க. அப்ப அந்த சத்தம் எப்படி இருக்கும்? ஆமா இல்ல? அப்ப நம்ம தான் என்ன பண்ணணும், காலைல சாப்பிடல, அதனால நான் என்ன பண்ண மாட்டேன். ஓசன்னா தான் நான் ஏன் சொல்லணும்? அல்லேலூயா நான் ஏன் சொல்லணும்? பிரைஸ் லார்ட் நான் ஏன் சொல்லணும்? நான் பக்கத்திலே இருக்கிற என் சகோதரனுக்கு நான் சாட்சியா இல்லைன்னு சொன்னால், நான் காணுகின்ற என் சபை மக்களுக்கு முன்பாய் நான் சாட்சியா இல்லை அப்படின்னா, நான் காணாத கடவுளுக்கு முன்பாய் எப்படிமா சாட்சியாக முடியும்? இன்னும் சத்தமா சொல்லலாமா? ஓசன்னா, ஓசன்னா, ஆண்டவரே எங்களை.
ரட்சியும். இந்த கூட்டம், இந்த சத்தம் மிக பிரமாண்டமாய் ஆரவாரமாய் எருசலேம் நகரத்தை அசைத்தது. இந்த செய்திக்குள்ள போவதுக்கு முன்னாடி இதனுடைய பேக்ரவுண்ட் நமக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்க வேண்டும். என்ன கதை பைபிள்ல வாசிச்சாங்க. முதலாவது விஷயம், கடவுள் சொன்ன தீர்க்க தரிசனம் நிச்சயமா நிறைவேறும். ஆண்டவர் சொன்னா அந்த வார்த்தை நிறைவேறும். சகரியா 9ஆம் அதிகாரம் 1-12 வரை. இது என்னன்னா, தேசங்கள் மீதான கடவுளின் நியாய தீர்ப்பு. அப்ப கடவுள் என்றும் அரசாளுகிறவர், என்றும் நியாயாதிபதி, அவரை தவிர வேறு யாரும் எங்களுக்கு அரசர் இல்லை. அப்ப சகரியா தீர்க்கதரிசி மூலமா ஒரு அழகான வாக்குத்தத்தத்தை, ஒரு தீர்க்க தரிசனத்தை கடவுள் நமக்கு சொல்கிறார். இந்த தீர்க்க தரிசனத்துக்காக அநேக ஆண்டுகள் யூதர்கள் வழி வழியாய் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன வசனம் எடுத்து வாசிங்க.
இதோ, ராஜா.
இதோ உன் அரசர் உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதியுள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மகிமை மேலும் ஏறி வருகின்றவருமாய் அவர் இருக்கிறார். இது தீர்க்கதரிசி மூலமாய் இந்த வசனம் சொல்லப்பட்டது. ஆனால் அநேக ஆண்டுகள் பிறகு இது இயேசுவின் மூலமாக நிறைவேறுகிறது. அப்ப கடவுள் அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கிறவர், தன் மக்களுக்கு நீதி செய்கிறவர், தன் மக்களுக்காக ஒடுக்கப்படுகிற மக்களின் பக்கம், நசுக்கப்படுகிற மக்களின் பக்கம், அடிமைப்படுத்தப்படுகிற மக்களின் பக்கம் என்றும் இருக்கின்ற கடவுளாக அவர் என்றும் நிலைத்திருக்கிறார். அதை நாம இன்னைக்கு ஒருபோதும் மறந்துடக்கூடாது. எனக்கு மட்டும் ஏன் சாமி கஷ்டம், என் குடும்பத்துக்கு மட்டும் ஏன் பிரச்சனை, எனக்கு மட்டும் ஏன் இந்த தோல்வி, தேவைகள்? எங்கு நாம் ஒடுக்கப்படுகிறோமோ, எங்கு நாம் நசுக்கப்படுகிறோமோ அங்கே கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்கின்ற உறுதியான தன்மையோடு நாம் கடவுளை பற்றி வாழ அழைக்கிறார். அப்ப சகரியா தீர்க்கதரிசி மூலமா சொல்லப்பட்டது இன்னைக்கு சொல்லிட்டு நாளைக்கே நடந்துச்சா? இல்ல. அநேக ஆண்டுகள் மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேசியா வருவார், எங்களை மீட்டுக் கொள்ளுவார், எங்களை காப்பாற்றுவார் என்று அவர்கள் காத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்ப நாம் இந்த சகரியா புஸ்தகத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய மூன்று விஷயம் என்னன்னு சொன்னா, கடவுள் இறையாண்மை கொண்டவர், அவர் என்றும் அரசாளுகின்ற கடவுளாக அவர் இருக்கிறார். அதை அடுத்தது பாத்தீங்கன்னா, கடவுள் நம்மை மீட்பது நிச்சயம். ஒரு நாளும் நம்மை அவர் என்ன பண்ண மாட்டாரு, பாதாளத்திலே தள்ளிவிட மாட்டாரு. நம்மை அடிமைத்தனத்திலேயே நாம் உழன்று கொண்டிருக்க அவர் விட்டுவிட மாட்டாரு. அப்ப கடவுள் நம்மை மீட்பது நிச்சயம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, கடவுளின் பாதுகாப்பில் நம்பிக்கையோடு நாம் காத்திருப்போம். அவர் என்னை பாதுகாப்பாருங்க, அவர் என்னை மீட்பாருங்க, அவர் சொல்லிட்டாரு, என்ன பண்ணுவார், நிச்சயமா செய்வார். எங்க அப்பா எனக்கு ஒரு பொருளை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு, அவர் என்ன பண்ணுவாரு? நிச்சயமா வாங்கி கொடுப்பாரு. பிள்ளைங்களை கேட்டு பாருங்க, எங்க அம்மா சொல்லிட்டாங்க, என்ன பண்ணுவாங்க? எனக்காக எதையும் செய்வார்கள். அப்ப உலக பிரகாரமான தந்தையை நம்ம செய்கின்ற பொழுது, உலக பிரகாரமான தாயை நம்ம நேசிக்கின்ற பொழுது, உன் தகப்பனும் உன் தாயும் உன்னை கைவிட்டாலும் உன்னை கைவிடாத கடவுள், உன்னோடு இருக்கின்ற கடவுள், உலகத்தை படைத்த கடவுள், பூமியும் அதில் நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் அவருடையது, அவர் நம்மை மீட்காமல் இருப்பாரா? அதுக்கு அடுத்தது தீமோத்தேயுக்கு வருவோம். நம்முடைய நல் வாழ்க்கையை குறித்து சாட்சி பகர வேண்டும் என்று, நல்ல சீஷனாய் இருக்க வேண்டும் என்று, நல்ல சாட்சியாய் இருக்க வேண்டும் என்று கடவுள் நம்மை அழைக்கிறார். அடுத்தது புதிய ஏற்பாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நாம எதை யோசிக்கணும்னா, இந்த கதையை புரிஞ்சுக்கணும்னா நாம மோசே காலத்துக்கு போக வேண்டும். இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலே அடிமையா இருக்கிறார்கள். எகிப்தியர்களால் அடிமைப்படுத்தப்பட்டு பார்வோனுடைய கொடுமையினால நிறைந்தவர்களாய் கூக்குரல் இடுகிறார்கள், அழுகிறார்கள், கத்துகிறார்கள். அவர்கள் கூக்குரல் யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, அவர்களை படைத்த கடவுளுக்கு கேட்டது. மனிதர்கள் ஒருவேளை நம்மை மறந்து விடலாம், மனிதர்களுடைய சிபாரிசு நமக்கு ஒருவேளை இல்லாமல் போகலாம், மனிதர்களுக்கு நம்முடைய கண்ணீர் தெரியாமல் இருக்கலாம், ஒருவேளை என் மாமியாருக்கு நான் அழுது தெரியாமல் இருக்கலாம், என் மருமகளுக்கு என்னுடைய என்ன சொல்றது முக்கியத்துவம் தெரியாமல் இருக்கலாம், அல்லது என்னுடைய பிள்ளைகளுக்கு தெரியாமல் இருக்கலாம், என்னுடைய பெற்றோர்கள் என்னை மறந்து போயிருக்கலாம். ஆனால் என்னை படைத்த என்னுடைய கடவுள் அவர் ஒரு நாளும் நம்மை மறந்து போகிறவர் அல்ல. பார்வோனால் மிகவும் கொடுமையான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்த இஸ்ரவேல் மக்கள் கூக்குரலிட்டு அழுகிறார்கள். அவர்களுக்கு ஒரு மீட்பரை, ஒரு ரட்சகரை, ஒரு மேய்ப்பனை கடவுள் அனுப்புகிறார். யார் அனுப்புகிறார்மா? மோசேயை அனுப்புகிறார். மோசே மூலமாக இஸ்ரவேல் மக்களை அடிமைத்தன வாழ்விலிருந்து மீட்டு எடுத்துக்கொண்டு வருகிறார். அவர் சும்மா மீட்டு வந்துகிறாரா? இல்ல. மிகப்பெரிய சவால் நிறைந்த ஒரு மீட்பின் பயணம். அது எளிமையா கிடைச்சிச்சா? இல்ல. 10 வாதைகளை கடவுள் எகிப்தியர் மேல போடுகிறார். அது முக்கியமான வாதை என்ன? தலைச்சன்களை சங்கரிக்கிறார். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் சொல்றாரு கடவுள், இதெல்லாம் நீங்க செய்யணும், புளிப்பில்லாத இந்த அப்பத்தை எல்லாம் நீங்க சாப்பிடணும். இது எந்த மாசம் முக்கியமான மாதம் என்று சொன்னால் யூதர்களுக்கு அதை தொடர்ந்து வருகிற நிசான் மாதம். என்ன சொல்றாரு? இந்த மாதத்துல 10ஆம் தேதியில நீ என்ன பண்ணுங்க, ஒரு ஆட்டுக்குட்டியை பிடிங்க. அந்த ஆட்டுக்குட்டி ஆண் ஆடா இருக்க வேண்டும், ஒரு வயது உடையதா இருக்க வேண்டும், பழுதற்றதா இருக்க வேண்டும். அதை நீங்கள் பிடித்து அதை வீட்டுல கொண்டு போய் கட்டுங்க.
14ஆம் தேதி சாயங்காலம் என்ன பண்றாரு? அதை அடித்து அதை என்ன பண்ணணும்? அதனுடைய ரத்தத்தை எடுத்து உங்க வாசத்துல பூசுங்க. அதை என்ன பண்ணுங்க? நல்ல குக்கர்ல வச்சு சமைச்சு சாப்பிடுங்க. என்ன பண்ணணும்? அதை எப்படி சாப்பிட வேண்டும் என்கிற முறையை குறித்து கடவுள் சொல்லுகிறார். அது நெருப்பினால் சுட்டு சாப்பிட வேண்டும். அதை எப்படியெல்லாம் சாப்பிடணும், அதோடு கூட இருக்கிற செடார் பிளேட், அதோடு கூட இருக்கிற பதார்த்தங்களை எல்லாம் ரொம்ப அழகா சொல்லுகிறார். இதெல்லாம் நீ சாப்பிடுப்பா, துரிதமாய் சாப்பிட வேண்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு? சங்கார தூதன் அந்த வழியா கடந்து வருவார். யாருடைய வீட்டிலெல்லாம் இந்த அடிக்கப்பட்ட ஆட்டினுடைய ரத்தம் பூசப்பட்டிருக்கிறதோ அவங்க வீட்டுக்கு என்ன பண்ண மாட்டாரு? உள்ள நுழைய மாட்டாரு, கடந்து போயிடுவாரு. யாருடைய வீட்டில் இந்த பலியாக கொடுக்கப்பட்ட இந்த ஆட்டினுடைய ரத்தம் பூசப்படவில்லையோ அவருடைய வீட்டுக்கு சங்கார தூதன் பிரவேசிப்பான். அது நடந்தது. இஸ்ரவேல் மக்களுக்கும் எகிப்தியருக்கும் இடையிலே சங்கார தூதன் நடந்து போன போது, கடந்து சென்ற பொழுது எகிப்தியர்கள் வாதிக்கப்பட்டார்கள். எகிப்தியருடைய தலைச்சன்களை கடவுள் சங்காரித்தார். அப்பதான் எகிப்து தேசம் ஆடி போயிடுச்சுங்க. என்ன பண்றாங்க? இந்த பேர் அதிர்ச்சியோடு, இந்த பெரிய இரைச்சலோடு கடவுள் எங்களை மீட்பதற்காக இறங்கி வந்திருக்கிறார் என்கின்ற மாபெரும் அடையாளத்தோடு இந்த மக்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிறார்கள். அப்ப மோசே மூலமா இந்த ஒரு கிரமம், ஒரு நிகழ்ச்சி இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இவங்க இஸ்ரவேல் தேசத்தார் எகிப்திலிருந்து வந்து ஆண்டாண்டு காலமாய் இந்த என்ன பண்டிகை, பஸ்கா பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த பஸ்காவை அவர்கள் அனுசரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்ப ஒரு யூதன் என்கின்றவன் தன்னுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு நிகழ்ச்சி என்னவென்று சொன்னால் இந்த பஸ்காவை அனுசரிக்க வேண்டும். இதை அனுசரிக்கிறதுக்கு எங்க போக வேண்டும்? எருசலேமுக்கு போக வேண்டும். எருசலேம்ல போயிட்டு அங்கே இதை அனுசரிக்க வேண்டும். இயேசாமியும் என்ன பண்றாரு? ஒவ்வொரு ஆண்டும் இதை அனுசரிக்கிறார்கள். ஒரு அடையாளத்தை கடவுள் அவர்களுக்கு ஏற்படுத்தினார். இது யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்துல ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவங்க வீட்டுல போய் வாசிப்பாங்க. அடுத்தது இந்த விடுதலையின் பிரமாணம், இந்த பஸ்கா பண்டிகையை இயேசுவானவர் ஒவ்வொரு ஆண்டும் அனுசரிக்கிறார். அதை தொடர்ந்துதான் இந்த வருஷமும் போறாங்க. முக்கியமா என்ன பண்றாரு? பஸ்கா பண்டிகையை கொண்டாடுவதற்காக எருசலேமுக்கு போகிறார். இந்த ஆடை, இந்த ஆட்டுக்குட்டியை பிடிப்பதற்கென்று ஒரு வழிமுறை இருக்கிறது. அப்ப மிகுந்த இரைச்சலோடு இந்த மக்கள் ஆர்வத்தோடு இந்த பஸ்காவுக்கான ஆடுகளை சந்தையில் இருந்து கொண்டு போகின்ற பொழுது மிகுந்த மகிழ்ச்சியோடு அதை நினைவு கூறுகிறார்கள். ஏனென்று சொன்னால், எங்கள் முன்னோர்கள், எங்கள் மூதாதையர்கள் அடிமைத்தன வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்களை எங்கள் உயிருள்ள கடவுள், எங்கள் மீட்பர், எங்களை அவர் என்ன பண்ணாரு? பஸ்கா பண்டிகையில அடிக்கப்பட்ட ஆட்டின் மூலமாக எங்களை மீட்டுக் கொண்டு வந்தார். ஓசன்னா என்கின்ற வார்த்தையை அங்கே இங்கே உருவாகிறது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இங்க இருக்கிற யூத மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பொலிட்டிக்கல் ஃப்ரீடம் குறித்து யோசிக்கிறாங்க. ஒரு சாரார் மேசியா வருவாரு, அவர் ராஜாவாயிடுவாரு. மேசியா வருவாரு, அவர் ரோமர்களை எல்லாம் அழிச்சு அவர் அரசனாயிடுவாரு. ஏன் இயேசுவானவர் குதிரையின் மீது அவர் செல்லல? ஏன் அவரு கழுதை மீது செல்கிறார்? ஆமாம், குதிரை மீது சென்றால் ஒரு வீரன், ஒரு வெற்றியுள்ள ஒரு போர் வீரனின் அடையாளமாக அது இருக்கும். கழுதை ஒரு தாழ்மையின் அடையாளம். ரொம்ப அழகான வேதம் கொண்டு சொல்கிறது. ரொம்ப அழகா வாசிச்சோம் சகரியாவுல. அவர் தாழ்மை உள்ளவராக, அவர் சமாதானத்தின் காரணராக, அவர் சமாதானம் கொடுக்கிறவராக அவர் வருகிறார். அப்ப கழுதையாகிய மரியின் மீதும் கழுதை குட்டியின் மீது அவர் பிரயாணப்படுகிறவராக எருசலேம் என்கின்ற மாபெரும் நகரத்துக்குள் அவர் பிரவேசிக்கிறார். இப்ப இங்க வரும் புதிய ஏற்பாட்டுல என்ன வாசனமா, லூக்கா 19ஆம் அதிகாரத்துல ரொம்ப அழகான ஒரு கதை இருக்கிறது. இயேசுவானவர் தாழ்மையின் அரசர், இஸ்ரவேல் மக்களுடைய மீட்பர், உலக ரட்சகர், அவருடைய தாழ்மையான எளிமையான இந்த வாழ்வில் மிக பிரமாண்டமான ஒரு தருணம் அங்கே நிகழ்கிறது. என்ன நிகழ்கிறது என்று சொன்னால், மாபெரும் வெற்றி பிரவேசமாக நம்ம எருசலேமுக்கு போறார். வருஷம் வருஷம் போறாரு. அதெல்லாம் தாண்டி இந்த ஆண்டு அவருக்கு தெரியும், நான் செல்ல வேண்டிய தூரம் கொஞ்சம் இல்லை. எங்க போக போறேன்? கல்வாரி வரைக்கும் நான் போக போகிறேன். இந்த மக்களுக்காக, இந்த உலகத்திற்காக, எதற்காக என்னை பிதா அனுப்பினாரோ அதை நிறைவேற்றுவதற்காக நான் வந்திருக்கிறேன், அதை நிறைவேற்றப் போகிறேன் என்ற அவர் உறுதியோடு அவர் என்ன பண்றாரு? எருசலேமுக்குள் நுழைகிறார். என்ன பண்றாரு? கூப்பிட்டு சீஷர்கள் ரெண்டு பேரை போயிட்டு உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள். அங்க போய் என்ன பண்றாங்க? நீங்க ஒருவனும் ஒரு காலும் ஏறிடாத கழுதை கட்டியிருப்பீங்க, இருப்பாங்க, அதை நீங்க கூட்டிடுவாங்க. அது யாராவது கேட்டாங்கன்னு சொன்னா அது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள். ஒரு கழுதையை குறித்ததான முன் திட்டம் அவருக்கு இருந்தது. ஒரு கழுதைக்கே பெயர் சொல்லப்படாத ஒரு கழுதையை குறித்து கடவுள் தரிசனம் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அதற்குரிய ஒரு திட்டத்தை கடவுள் வைத்திருக்கிறார் என்று சொன்னால், உங்களையும் என்னையும் பெயர் சொல்லி அழைக்கிற கடவுள் அவரு உங்களுக்காக எனக்காக வாழ்க்கையிலே ஒரு திட்டத்தை வச்சில்லாம போயிடுவாரா? அப்ப உங்களை குறித்த ஒரு திட்டம் கடவுளுக்கு இல்லாமல் இருக்குமா? நிச்சயமா இருக்கும். பெயர் சொல்லப்படாத, யாராலும் மதிக்கப்படாத ஒரு ஓரமாய் ஒரு சின்ன கிராமத்திலே கட்டி இருந்த ஒரு சின்ன கழுதையின் மீது கடவுளுக்கு பார்வை இருந்தது என்று சொன்னால், அதை குறித்த கரிசனை கடவுளுக்கு இருந்தது என்று சொன்னால், அதை குறித்த திட்டம் கடவுளுக்கு இருந்தது என்று சொன்னால், அப்பொழுது உங்களையும் என்னையும் குறித்து நிச்சயமாக கடவுளுடைய மகா பெரிய திட்டத்தை அவர் உங்கள் வாழ்வில் அவர் வைத்திருக்கிறார் என்பதை ஒரு நாளும் மறந்து போகாதீர்கள். யோவான் 12ஆம் அதிகாரத்துல நீங்க வீட்டுல போய் எடுத்து வாசிச்சு பாருங்க.
அவரு அந்த நிகழ்ச்சி ரொம்ப அழகா சொல்லப்படுகிறது. பஸ்கா பண்டிகைக்கு 6 நாளைக்கு முன் அவர் என்ன பண்றாரு? பெத்தானியாவுக்கு செல்லுகிறார். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? எருசலேமுக்குள் வெற்றி பிரவேசத்தோடு அவர் நுழைகிறார். இங்கதான் ரொம்ப அழகான நிகழ்ச்சி சொல்லப்படுகிறது. அவர் மிகுந்த அரசராக எல்லா மக்களும் அங்க என்ன நடக்குதுன்னா, இந்த பண்டிகை கொண்டாடுவதற்கு எருசலேமுக்கு வெளியே இருக்கிற எல்லோரும் எருசலேமுக்கு வருகிறார்கள். இந்த வருஷம் என்ன பண்ணணும்? பஸ்காவை ரொம்ப சிறப்பா கொண்டாடணும். என்னுடைய இணை வசனங்களை நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால், இயேசுவானவரை பார்ப்பதற்கு வருகின்ற கூட்டம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்ன நடக்கிறது என்று சொன்னால், லாசருவை மரித்து உயிரோடு எழுப்பப்பட்ட லாசருவை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறது. ஏன்னா செத்து போய் 4 நாளாயிட்டு ஒருத்த உயிரோடு வந்திருக்கிறானே, அவன் யார்? அவன் அந்த மனுஷன், அந்த மனிதனை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கூட்டம் வருகிறது. இதிலே இன்னொரு கூட்டத்தார் என்ன செய்கிறார்கள்? லாசருவையும் கொலை செய்ய வகை தேடுகிறார்கள். இப்படி மிகப்பெரிய கூட்டத்தின் மத்தியிலே இயேசுவானவர் இந்த எருசலேம் நகரத்துள், இந்த வாசலுக்குள் நுழைகிறார். நுழையும் போது இந்த கழுதையின் மீது ஏறி பவனி செல்கிறார். கழுதையின் மீது என்ன பண்றாங்க? அழகான துணிகளை போட்டு வழியில் என்ன செய்யறாங்க? அவருடைய வஸ்திரங்களை எல்லாம் விரிக்கிறார்கள். அவங்க கையில இருக்கிற வழியிலே கிடக்கிற என்ன பண்றாங்க? ஓலைகளை, பனை ஓலை, palm என்னது கிடைக்கின்ற மரக்கிளைகளை பரப்பி வைக்கிறார்கள். இந்த சடங்கு நம்ம ஊர்ல எப்படி நடக்குதுன்னா, ஒரு பெரிய ராஜா ஒரு போருக்கு போயிட்டு வெற்றியோடு வந்துட்டாருன்னு சொன்னா என்ன சொல்றாங்க? வாகை மலரை சொல்கிறார்கள். அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? கிரீடம் வைக்கிறாங்க. ஏன் என்று சொன்னால் வாகை சூடிய மாபெரும் மன்னன், இவர் வெற்றி சிறந்த மன்னன், இந்த மக்கள் இவரை அரசராக கொண்டாடுகிறார்கள். அங்க எல்லாரும் சொல்றாங்க சமாதான. அந்த வசனத்தை வாசிக்குமா என்ன சொல்லி ரொம்ப சத்தமா சொல்றாங்க அவர் சீஷர்கள்? கர்த்தருடைய நாமத்தினாலே வருகின்ற ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், பரலோகத்திலே சமாதானமும் உன்னதத்திலே மகிமையும் உண்டாவதாக என்று மிகுந்த சத்தத்தோட கடவுளை புகழ்ந்து அவர்கள் சொல்கிறார்கள். பக்கத்துல இருக்கிறவங்க சொல்றாங்க, என்னன்னு உங்கள் சீஷர்கள் எல்லாம் கொஞ்சம் அதட்டுகிறாங்க. இல்ல, அப்ப யார் உங்கள் வாழ்வை குறித்து உங்களை நெருக்கினாலும், நீங்கள் ஒருவேளை இயேசுவின் சீஷராக இருந்தால், ஒருவேளை இயேசுவின் சீஷியாக நீங்கள் இருந்தால், இயேசுவை அறிவிக்க ஒரு நாளும் வெட்கப்படாமல் இருங்கள். அப்ப நான் ஒரு பவனியில நான் கலந்து கொள்கிறேன், அப்ப இந்த ஊர்வலத்துல நான் கலந்து கொள்கிறேன் என்று சொன்னால், என்னை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டிருக்கிற பேரரசர் இயேசு. இஸ்ரவேல் மக்களை கடவுள் மீட்டாருங்க, என்னையும் அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து மீட்டிருக்கிறார். மிஷனரிமார்கள் மூலமாக கிறிஸ்தவம் என்கின்ற மாபெரும் கொடை, இயேசு கிறிஸ்து என்கின்ற விலைமதியாத சொத்து நமக்கு கிடைக்காமல் போயிருந்தால், நானும் ஒருவேளை கிராமத்திலே அல்லது சாதாரண இடத்திலே வேறொரு எந்த ஒரு மனிதனும் கவனிக்கப்பட முடியாத இடத்திலே மற்ற மக்களைப் போல சாதாரணமாய் நீங்களும் நாமும் இருந்திருப்போம். அப்ப நமக்கான கல்வி, நமக்கான மருத்துவம், நமக்கான வாழ்வின் உயர்ந்த நிலையை 150 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த vellore பட்டணத்திலே வந்த ரிஃபார்ம் சர்ச் ஆஃப் அமெரிக்காவுடைய கிறிஸ்தவ மிஷனரிகள் இயேசுவை சுமந்து கொண்டு ஒரு சாதாரண கழுதையை போல அநேக பிரயாணத்திலே அவர்கள் தங்கள் சொந்தங்களை எல்லாம் இழந்து இங்கே இருக்கிற மக்களை நேசித்ததினாலே அவர்கள் இயேசுவை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார். அப்பொழுது நீங்களும் நானும் இயேசுவை அறிவிப்பதற்கு ஒரு நாளும் வெட்கப்படக்கூடாது. அப்ப ஓசன்னான்னு சொன்னா என்ன சொன்னோம்? ஆண்டவரே எங்களை ரட்சியும். எங்களை ரட்சித்தது மட்டும் இல்ல, எங்களை சார்ந்த மக்களையும் மற்ற மக்களையும் நாங்கள் ரட்சிக்க எங்களுக்கு ஆண்டவரே உதவி செய்யுங்க. கையில கிடைச்ச கையில தான் எடுத்து அந்த மக்கள் வழியில போட்டு இந்த பேரரசரை புகழ்ந்து பாடுகிறார்கள். புகழ்ந்து சத்தமாய் சொல்லுகிறார்கள். சின்ன குழந்தைங்க சொல்றாங்க, வாலிப பிள்ளைகள் சொல்லுகிறார்கள், பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். ஆண்டவரே என் கையில ஒண்ணுமே இல்லையே சாமி. நான் ஒரு நாளும் ஒருபோதும் சொல்லவே இல்லை. கடவுள் உங்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ அதை நீங்கள் கடவுளுக்கு முன்பாய் தாழ்மையோடு அர்ப்பணியுங்கள். உங்களுடைய தாளந்துகளை, உங்களுடைய வரங்களை, உங்கள் பாடும் வரங்களா இருக்கட்டும், உங்களுடைய எந்த வரமாய் இருந்தாலும் அதை கடவுளுடைய பாதப்படிக்கு கீழ் நீங்கள் அதை அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே கையில ஒண்ணுமே இல்லை, அப்ப நான் என்ன சொல்லலாம்? ஆண்டவரே என்னையே நான் உமக்கு காணிக்கையா கொடுக்கிற சுவாமி. பேரரசரை காணுகின்ற மக்கள் தங்களிடத்தில் கிடைத்த எல்லாவற்றையும் பரப்பி தன்னுடைய வஸ்திரங்களை, வஸ்திரம் என்பது மிகப்பெரிய ஒரு கணம் நமக்கு. அப்போ எவ்வளவு பெரிய உயர்ந்த அந்த வஸ்திரங்களை அவர்கள் வழியெல்லாம் பரப்பி என்ன பண்றாங்க? இது ஆண்டவருக்கு உரியது, எங்கள் அரசர் வருகிறார், அவருடைய பாதத்தில் எங்களுடைய வஸ்திரங்கள் படட்டும் என்று சொல்கிறார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய மன மேன்மைகள், நம்முடைய மன உயர்வுகளை, சுய பெருமைகளை, நம்முடைய சுய கௌரவங்களை, நம்முடைய சுய வெறுப்புகளை, நம்முடைய சுய தன்மைகளை, நம்முடைய கசப்பான விஷயங்களை எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு என்னிடத்தில் நான் எது மேன்மை என்று நினைக்கிறேனோ அதை நான் கடவுளுடைய பாதத்திற்கு கீழ்ப்படுகிறேன், கீழே அடியிலே நான் வைக்கிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு சாதாரண கழுதையை குறித்த கடவுளுடைய திட்டம் இருந்தது என்று சொன்னார். அப்ப உங்களையும் என்னையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கின்ற கடவுள். அவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார்கள், உங்களை பெயர் சொல்லி அழைக்கின்ற கடவுள். பிசாசானவன் நம்மை எப்படி அழைக்கிறான் என்று சொன்னால், நாம் செய்கின்ற தவறின் மூலமாக நம்மை அழைக்கிறான். யாராவது ஒரு பொருளை திருடினா என்ன சொல்றாங்க? அவன் செய்கின்ற செயல் மூலமாக சொல்லுகிறார்கள். அப்ப ஆனா ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து என்ன தெரியுமா சொல்றாரு? நான் உன்னை என் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்ப உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிற கடவுள் அவர் ஒரு நாளும் உங்களை கைவிடாத கடவுளாய் அவர் நிச்சயமாய் இருப்பார். இங்கே நாம வருவோம். அப்ப இயேசுவானவர் ஒரு மாபெரும் வெற்றி களிப்போடு இந்த எருசலேமுக்குள் நுழைகிறார். எருசலேமுக்குள் நுழைந்தவர் சாதாரணமாய் நுழைய பெரிய ஆரவாரத்தோடு ஒரு பேரரசராக அவர் நுழைகிறார். அவர் அவரோடு கூட்டத்திலே பலாயிரக்கணக்கான மக்கள் இருந்தார்கள். அந்த கூட்டத்தில் நீங்கள் எங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள்?
நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? வேடிக்கை பார்த்த கூட்டமாக, கூட்டத்தோடு கூட்டமாய் நின்று கொண்டிருக்கிறீர்களா? அல்லது இயேசுவானவர் லாசருவை உயிரோடு எழுப்பினாரே, அவர் இவர்தானா என்று பார்ப்பதற்கு வந்திருக்கிறீர்களா? எனக்கு அற்புத அடையாளம் செஞ்சா போதும், அதுக்காக நான் வந்திருக்கிறேனா? இல்ல, ஆண்டவர் எங்கள் பேரரசர், அல்லது யூத மக்களின் ஒரு பகுதியினர் இவர் ராஜாவாயிட்டாருன்னா என்ன பண்ணிடலாம், நம்ம ராஜ்யத்துல நம்ம எல்லாம் இடம் முடிச்சிடலாம், இந்த ரோம பேரரசை கவிழ்த்து விட்டு இவர் என்ன பண்ணுவாரு, அரசராக வந்துடுவாரு அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த மக்கள் கூட்டத்திலே நாம் இருக்கிறோமா? அல்லது சாதாரண கழுதையாக, ஆண்டவரை சுமக்கின்ற கழுதையாக, பெயர் சொல்லப்படாத கழுதையாக என்னை நான் தாழ்மையின் அடையாளமாக நான் முன்னிறுத்துகிறேனா என்கின்ற மாபெரும் கேள்வியை உங்கள் முன்பதாய் நான் வைக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவானவர் என்றும் அரசாளுகின்ற கடவுளாய், அவர் போர் செய்ய வந்த கடவுள் அல்ல, அவர் சமாதானத்தை இந்த உலகத்தில் தர வந்தவராய், அவர் தாழ்மையின் அடையாளத்தை இந்த உலகத்திற்கு அவர் தந்துவிட்டு போகிறார். அப்ப நீங்களும் நானும் தாழ்மையாய், மனத்தாழ்மையாய் நாம் நடந்து கொள்கிறோமா என்பதை சற்று நேரம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பரிசுத்த வாரத்துக்குள்ளாய் நாம் கடந்து செல்ல இருக்கிறோம். பிரியமான சகோதரனே, சகோதரியே, நான் சாட்சியா குருத்தோலை பவனியை நான் எடுத்துட்டு போனேன், ஆனா என்னுடைய வாழ்க்கை சாட்சியா இருக்கிறதா? நான் சாட்சியாய் ஓசன்னா ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று நான் சொல்கிறேன். ஆனா என் முன்னாடியே என் சகோதரனோ என் சகோதரியோ நான் காணுகின்ற ஒரு மனிதனோ சகதிக்குள் விழுந்து கிடக்கிறானே, அவனை நான் மீட்க நான் முயற்சி செய்கின்றேனா? சாட்சியுள்ள வாழ்வை நான் திருச்சபையில் வாழ்கிறேனா? சாட்சியுள்ள வாழ்வை என் குடும்பத்தில் நான் வாழ்கிறேனா? சாட்சியுள்ள வாழ்வை இந்த சமுதாயத்தில் நான் வாழ முயற்சி செய்கிறேனா? ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்து இயேசுவின் அன்பை மட்டும் கற்றுக்கொண்டு இயேசுவின் அன்பை மட்டும் பெற்றதாலே தன்னுடைய வாழ்வில் எல்லா சொத்துக்களையும் இழந்து இந்த இந்திய தேசத்தின் மக்களை, குறிப்பாக இந்த வேலூரில் இருக்கிற இந்த மக்களை நம்மளுடைய இடத்தை தேடி வந்த மிஷனரிகளைப் போல நான் ஒரு நாளாவது வாழ நான் முயற்சி செய்திருக்கிறேனா? எல்லாவற்றையும் இழந்து நீங்க நாமெல்லாம் மருத்துவமனையில வேலை செய்கிறோம், கல்வி நிறுவனங்களிலே வேலை செய்கிறோம், கிறிஸ்தவன் மிஷனரிகள் உருவாக்கிய நிறுவனங்களிலே படித்திருக்கிறோம். ஆனால் நாம் என்ன சாட்சியை அடுத்த தலைமுறைக்கு நாம் வைத்துவிட்டு போக போகிறோம்? இஸ்ரவேல் மக்கள் ஒரு அடையாளத்தை கொடுத்தார்கள். பஸ்காவை வழி வழியாய் கொண்டாடினார்கள். அவரை மீட்ட கடவுளை அடுத்த தலைமுறைக்கு சொல்லிவிட்டு போனார்கள். இயேசுவானவர் அவரே பஸ்காவாக மாறியதை நாம் எத்தனை பேருக்கு நாம் சொல்ல போகிறோம்? அவர் எங்கள் பேரரசர் என்பதை நாம் எத்தனை பேருக்கு நம்முடைய சாட்சியுள்ள வாழ்வின் மூலமாக நாம் நிலைநிறுத்தப் போகிறோம்? ஐயா, நான் ஒண்ணுமே இல்லை, நான் படிக்கல, நான் வேலையே செய்யல, நான் எதுவுமே சொல்லல, எனக்கு வாயே பேச வராது. ஒரு நாளும் நீங்கள் முடங்கி போகாதீர்கள். உள்ளவனையும் அவனுக்கு கொடுக்கப்படும்.
அப்ப வழியிலே கிடந்த மரக்கிளைகளை அவர்கள் பரப்பினார்கள் என்று சொன்னார். உங்களிடத்தில் உள்ள தாலந்துகளை கடவுளுக்காக பயன்படுத்துங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாய்ப்புகளை கடவுளின் நாம மகிமைக்காய் பயன்படுத்துங்கள். 100 ஆண்டுகள் கடந்தாலும் 1000 ஆண்டுகள் கடந்தாலும் கிறிஸ்துவின் நாம மகிமைக்காக நம்முடைய வாழ்வை நாம் அடுத்த தலைமுறைக்காக நாம் அர்ப்பணிக்கின்ற பொழுது, இஸ்ரவேல் மக்கள் என்று நாம் இன்றும் நினைவு கூறுகின்ற பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்விலே நாமும் நிலைத்திருப்போம். அப்ப இந்த திருச்சபையை உருவாக்கிய முன்னோர்கள் இருக்கிறார்கள். எனக்கு அவங்க பேர் தான் தெரியாது, உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் உருவாக்கி கட்டி காப்பாற்றிய இந்த மாபெரும் திருச்சபையை உருவாக்கி இருக்கிறார்களே, அப்ப அவருடைய தியாகம், அவருடைய அன்பு, அவர்களுக்காக சுயநலமாய் அதை செய்து கொண்டார்களா? நிச்சயமா இல்ல. திருச்சபைக்காக, சமுதாயத்திற்காக, அடுத்து வரப்போகிற தலைமுறையினருக்காக அதை ஏற்படுத்தி இருக்கிறார்களே. அப்பொழுது நீங்களும் நானும் இந்த திருச்சபையில கம்ஃபர்டபுளா சொகுசா உட்கார்ந்து கொண்டிருக்கிறோமே, எப்பொழுது நாம் கழுதைகளைப் போல இயேசுவை சுமக்கிறவர்களாக நாம் மாறப்போகிறோம் என்பதை இந்த கேள்வியோடு, சவாலோடு, அறைகூவலோடு நான் உங்களிடமிருந்து கடந்து செல்ல விரும்புகிறேன். பிரியமானவர்களே, நாம் யாவரும் கண்களை மூடி நாம் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். எங்கள் பரலோகத்தின் ஆண்டவரே, இப்பொழுதுமாய் சுவாமி, நீர் எங்கள் பேர் அரசராக, என்றும் நிலைத்து நிற்கின்ற கடவுளாக, என்றென்றும் அரசாளுகிறவராக, எங்களை அடிமைத்தன வாழ்விலிருந்து, எங்களை பாவத்திலிருந்து மீட்கின்ற மீட்பராக உம்முடைய சொந்த மகனை எங்களுக்கு நீர் தந்திருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. மாபெரும் அரசராக எருசலேமுக்குள் நுழைந்த இயேசுவானவரோடு கூட்டத்தில் கூட்டமாய் நாங்கள் யாராய் இருக்கிறோம் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க நாங்கள் நினைக்கிறோம் சுவாமி. உம்மை சாட்சி பகர்கின்ற, பரலோகத்தில் சமாதானமும் உன்னதத்தில் இருக்கிற கடவுளுக்கு மகிமையும் உண்டாகட்டும் என்று சொல்லுகின்ற சீஷர்களாக நாங்கள் இருக்கிறோமா, அல்லது வழிப்போக்கர்களைப் போல வேடிக்கை பார்க்க வந்த மக்களில் ஒருவராக நாங்கள் இருக்கிறோமா என்பதை நாங்கள் தற்பரிசோதனை செய்து கொள்ள கிருபை தாரும் சுவாமி. நாங்கள் இந்த வழிபாட்டை முடித்து நாங்கள் வெளியே செல்கின்ற பொழுது கிறிஸ்துவின் பவனியிலே கலந்து கொண்ட சாட்சிகளாய் நாங்கள் செல்ல, எங்கெல்லாம் நாங்கள் குருத்தோலைகளை கொண்டு போய் எங்கள் வீட்டிலே நாங்கள் வைத்தாலும் பார்க்கின்ற மக்களுக்கு முன்பதாக சமுதாயத்திலே, திருச்சபையிலே நாங்கள் சாட்சியுள்ளவர்களாய் வாழ நீர் எங்களை உருவாக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சாமி. அடிக்கப்படுகிற பஸ்காவாகிய இயேசுவுக்கு சாட்சியாய் என்றும் அவரின் பக்கம், அவருக்காக, அவரை சுமக்கிறவர்களாக நாங்கள் வாழ நீர் எங்களை உயர்த்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டிருக்கிற சிறு குழந்தை முதல் பெரியோர் வரை ஒவ்வொருவரையும் உம்முடைய பரிசுத்தமான ஆளுகைக்குள்ளாய் நாங்கள் கொடுக்கிறோம் சுவாமி. பலப்படுத்தும், வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே.